ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூமி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம ராணி வீட்டில் வந்து ஐயப்பன் பூஜைக்குரிய ஏற்பாடுகள் நடந்துட்டுருக்கு. அப்போ நம்ம ராணி, நீங்கள் இந்த பூஜையை பண்ணுங்க சாமி, இதை நிறுத்தக்கூடாது, நான் போய் தாத்தா பாட்டியை பூஜைக்கு முன்னாடியே அழைச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னுட்டு ராணி என்ன பண்ணுறாங்கன்னா கிளம்பி நேராக தாத்தா பாட்டியை தேடி போயிடுறாங்க. இந்த பக்கம் தர்ஷினியை காப்பாற்ற போகும்போது ஒரு பாய் வந்து ராணி கிட்ட சொல்லியிருப்பாங்க, உனக்கு உன் தலைக்கு மேல ஆயிரம் பிரச்சனைகள்மா, அதுல அடுத்த பிரச்சனை ஒன்று வரும்போது கண்டிப்பா நீ என்ன பார்க்க வருவன்னு. இதை யோசிச்சு பார்த்துட்டு நேரா ராணி என்ன பண்றாங்கன்னா பாயை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்து நடக்கிற எல்லா பிரச்சனைகளையுமே நம்ம பாய்கிட்ட சொன்னதும், கவலைப்படாதம்மா ராணி, நான் உனக்கு உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு காகம் வந்து வெளியில பறந்துட்டு இருக்கு. அதை வந்து காமிக்கிறாங்க. இது வந்து நம்ம முன்னோர்கள்மா, இந்த காகம் எங்க போகுதோ அது பின்னாடி போ, அங்கதான் உன் தாத்தா பாட்டி இருக்காங்க, நீ போய் காப்பாத்து அப்படின்னதும் ராணியும் சரின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. இதே டைம் வந்து வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே சாவித்ரி கிங் செம்ம ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து இங்கே கன்னி பூஜையை நடத்துறதுக்கு வந்து ஐயப்பன் பக்தர்கள் வந்துட்டு இருக்காங்க. அவங்கள வந்து வர விடாம நிறைய தடங்கல்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு வழியா வந்து ஜார்ஜினியாவோட தடங்களையும் தாண்டி எல்லாருமே உள்ள வந்துடுறாங்க. உள்ள வந்து சித்தார்த் கிட்ட எப்படி யாரோ இந்த பூஜையை தடுத்து நிறுத்துறதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதோ, என்ன நடந்தாலும் சரி சாமி, நாம இந்த பூஜையை நடத்தியே ஆகணும் அப்படின்னு சிறப்பா வந்து பூஜையை நடக்க ஆரம்பிக்கிறாங்க. நடத்த இங்க பார்த்தோம்னா சாவித்ரி கிங் செம டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க. உடனே ஜார்ஜினியா வந்து தமனா அவ உடம்பை எனக்கு தந்திருக்கா, அப்படி இருக்கும்போது கண்டிப்பா தமனா ஆசைப்பட்ட மாதிரி ராணி கதையை நான் முடிப்பேன். ராணி இப்போ அந்த கிழவனையும் கிழவையையும் கூப்பிட போயிருக்கா, கண்டிப்பா வரும்போதோ ராணியும் கிழவனும் இல்லாம தான் வரப்போறாங்க. அந்த செய்திய சொல்றதுக்கு ஒரு நம்பிக்கையான ஆளைத்தான் ராணி போயிருக்கா, சந்தோஷம். அதுக்கப்புறமா ராணியை நான் அனுப்பி வச்சிருவான் அப்படின்னதும் சாவித்ரி கிங் வந்து உச்சக்கட்ட சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நேரக்காக நம்ம தாத்தா இருக்கிற அந்த பில்டிங்ல போய் அந்த பொம்மையில இருக்கிற முட்டியை கீழே வந்து போடுறது உடைஞ்சதும் உடனே ராணி அந்த இடத்துக்கே ஓடி போறாங்க. இங்க பார்த்தோம்னா நல்லா சாமி சாங் எல்லாம் போடுறாங்க. ஸோ பூஜைகள் நடக்க ஆரம்பிக்குது. இன்னொரு பக்கம் கன்னிசாமி வரலையே அப்படின்னு கன்னிசாமிக்காகவும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தோம்னா ராணி என்ன பண்றாங்கன்னா ரொம்ப வேகமா போய் பாக்குறாங்க. பார்த்தா நம்ம தாத்தா வந்து அந்த பொம்மையில தான் கட்டி வச்சிருக்காங்க. இதை பார்த்து ராணி செம அதிர்ச்சியாகி தாத்தா எழுந்திரிங்க தாத்தா அப்படின்னு சொல்லி ஒரு வழியா வந்து தாத்தா வந்து காப்பாத்திடுறாங்க. ராணி வந்துட்டியாமா? ஆமா தாத்தா, எனக்கு தெரியுமா ராணி, கண்டிப்பா நீ என்ன காப்பாத்துவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னுட்டு. சரி தாத்தா, பாட்டி எங்க தெரியலையேம்மா. சரி வாங்க தாத்தா, நம்ம முன்னோர்கள் நமக்கு வழிகாட்டுவாங்க அப்படின்னுட்டு தாத்தாவை காப்பாத்திட்டு நேரா தாத்தாவும் நம்ம ராணியும் வண்டி எடுத்துட்டு அந்த காகம் பின்னாடியே போயிட்டு இருக்காங்க பாட்டியை வந்து காப்பாத்துறதுக்காக. இந்த பக்கம் பார்த்தோம்னா நல்லபடியா பாட்டெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க, ஐயப்பன் பாட்டெல்லாம் வீட்டுல. அப்போ என்ன சாமி இன்னும் கன்னிசாமியை காணுமே அப்படின்னதும் வந்துருவாங்க சாமி அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப சாவித்திரி கிங் வந்து என்ன ஜார்ஜினியா, கன்னிசாமி வந்தா பூஜை நடந்துருமே அப்படின்னதும் அவனை வரவிடாம நான் பண்ணிட்டேன், கன்னிசாமியும் வராது, இனி எந்த சாமியும் வராது, கன்னிசாமி இல்லாம கண்டிப்பா இந்த பூஜையும் நடக்காது அப்படின்னதும் சாவித்திரி கிங் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பார்த்தோம்னா அந்த காகம் பின்னாடி போய் நம்ம ராணியும் தாத்தாவும் ஒரு வழியா பாட்டியையும் வந்து காப்பாத்திடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தாத்தா பாட்டி உங்களுக்கு ஒன்றும் ஆக விட மாட்டேன், அங்க பூஜை நடக்குது, நான் தாடிக்காரனுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், பூஜைக்கு முதல்லயே தாத்தா பாட்டி வந்துருவாங்கன்னு, அதனால போகலாம் அப்படின்னுட்டு நம்ம ராணி வந்து கூட்டிட்டு போறாங்க. அங்க பார்த்தோம்னா பூஜைகள் சிறப்பா நடந்துட்டு இருக்கு. ஜார்ஜினியா வந்து கத்திட்டு இருக்காங்க. என்னாச்சு ஜார்ஜினியா, ஏன் டென்ஷன் ஆகுறா அப்படின்னதும் அந்த ராணி அந்த கிழவனையும் கிழவியையும் காப்பாத்திட்டா, ஆனா கண்டிப்பா வீடு வரமாட்டான், நான் வர விட மாட்டான் அப்படின்னதும் என்ன சொல்ற, மறுபடியும் தோத்துட்டோமா அப்படின்னதும் முடியாது, இந்த போர்ல கண்டிப்பா நான் தான் ஜெயிப்பேன், நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. ஒரு விஷயம் தெரியுமா, கன்னிசாமி வராது, கன்னிசாமி வந்தா தான் பூஜையே நடக்கும், அதே மாதிரி அந்த கிழவனும் கிழவியை நான் வர விட மாட்டேன் அப்படின்னதும் சாவித்திரி கிங் சந்தோஷப்படுறாங்க. அப்படின்னு பார்த்து ராணி ரொம்ப வேகமா கார்ல ஏத்திட்டு வரும்போது நேரா நடு ரோட்ல ஜார்ஜினியா வந்து தலைவிரி கோலத்துல நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நின்னுட்டு இருக்காங்க. இது பார்த்த தாத்தா பாட்டி ராணி மூணு பேருமே அந்த இடத்துல பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. தாத்தா யார் தாத்தா இது, அதாம்மா எனக்கு புரியல, இது பாக்குறதுக்கு ஒரு வேற துஷ்ட சக்தி மாதிரி இருக்கே அப்படின்னு போது ராணி கார் எடுக்கலான்னு போறாங்க. அதே டைம் வந்து கன்னிசாமி வடிவுல நம்ம ஐயப்பனே கிளம்புறங்கிறாங்க. ஸோ ரொம்ப கியூட்டா வந்து அந்த இடத்துல சிரிச்சிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா ஜார்ஜினியா என்ன பண்றாங்கன்னா நம்ம ராணியோட காரை வந்து மெது மெதுவா முன்னுக்கு வந்து தூக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் கன்னிசாமி சிரிச்சுக்கிட்டே நம்ம ஜார்ஜினியா கதையை முடிக்க வந்துட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்.